Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாகாண சபைக்கு பதிலாக விரைவில் புதிய முறைமை, இந்தியா செல்லும் டில்வின் சில்வா கலந்துரையாடுவார் என தகவல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிரிதொரு முறைமை தொடர்பாக ஆலோசித்து வருகின்றது என்றும், இந்தியாவுக்கு செல்லவுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இது தொடர்பில் அங்கு கலந்துரையாடுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாகாண சபை தேர்தல் ஒரு வருடத்துக்குள் நடத்தப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னமும் தேர்தல் நடத்தவில்லை. கடந்த வாரம் இலங்கை தமிழரசுக் கட்சி பிரதிநிதிகளுடன் சந்திப்பு நடத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாகாண சபை தேர்தல் தொடர்பாக எந்த வாக்குறுதியும் வழங்கவில்லை. இந்த நிலையில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிரிதொரு முறைமை தொடர்பாக அரசாங்கம் ஆலோசித்து வருகின்றது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனிவரும் காலங்களில் மாகாண சபைகள் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பாக பேசுவதில் அர்த்தமில்லை என்றும் அதை பதிலீடு செய்யக்கூடிய மாற்று வழிகள் தொடர்பாக சிந்திப்பது அவசியம் என்றும் அரசாங்கத்தின் நெருக்கமான கொழும்பு வட்டாரங்களிலிருந்து கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தபடி எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படும் புதிய அரசமைப்பு உருவாக்க பணிகளில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் முறைமை தொடர்பாக ஆராயப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளக விளையாட்டரங்குக்கு பழைய பூங்காவில் அடிக்கல். யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கு அமைப்பதற்கான அடிக்கல் நடும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இந்த உள்ளக விளையாட்டரங்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அமைக்கப்படவுள்ளது. உள்ளக விளையாட்டரங்குக்கான அடிக்கல்லை அமைச்சர்கள், வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து நட்டனர். சிவில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட செயலர், விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தெற்காசிய ரீதியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்றிய விளையாட்டு வீரர்கள் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குற்றக்குழு உறுப்பினர்களை தடுத்து வைக்க புதிய சட்டம் நடவடிக்கை எடுக்கிறது அரசாங்கம். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் தொடர்பான குற்றப்பத்திரங்களை சமர்ப்பிக்கவும் அவர்களை நீண்ட காலம் தடுத்து வைப்பதற்கும் புதிய சட்டவரைவு ஒன்றை சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருகின்றது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த சட்டவரைவு பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலாக அமையாது என்றும் இந்த புதிய சட்டவரைவை அடுத்த மாதம் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்றும் கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் தற்போது பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரத்தை வழங்கும் வகையில் இந்த புதிய சட்டவரைவு அமையவுள்ளது. இந்த சந்தேக நபர்களை நீண்ட காலம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்குரிய ஏற்பாடுகளுடன் புதிய சட்டவரைவு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விஷமத்தனமான கருத்துக்களை நிறுத்த வேண்டும் கஜேந்திரகுமார், தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் காட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சி சமஷ்டியை வலியுறுத்தியது. ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று எந்த இடத்திலும் நாம் கூறவில்லை. அவ்வாறு இருக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விஷமத்தனமான கருத்துக்களை கூறுவதை தவிர்க்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பில் நான் முதலாவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோட்பாட்டை சுட்டிக்காட்டினேன். ஒரு பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வு, அது எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் சமஷ்டி கட்டமைப்பின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்ற தமிழரசுக் கட்சியின் கோட்பாட்டை ஜனாதிபதிக்கு தெரிவித்தேன். நாம் எந்த இடத்திலும் ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிடவில்லை. சமஷ்டியை கைவிட்டு விட்டோம் என்றும் கூறப்படவில்லை. இதன் அடிப்படையிலேயே இந்த பேச்சுக்கள் நடைபெற்றன. நாங்கள் சமஷ்டியை வலியுறுத்தினோம். அவ்வாறு இருக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரனும் நாம் தமிழ் இனத்துக்கு துரோகம் இழைத்து விட்டோம் என்று கூறுவது விஷமத்தனமானது. நாம் சென்றால் அரசமைப்பு தொடர்பாக மட்டும்தான் பேச வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறுகின்றார். எமது கட்சிக்கென சில கொள்கைகள், கோட்பாடுகள், பொறுப்புகள் உள்ளன. கஜேந்திரகுமார் கூறுவது போன்று அரசமைப்பு தொடர்பாக மட்டும் பேசிக்கொண்டிருந்தால் ஏனைய அனைத்தும் கைவிட்டு போகும். அரசமைப்பு தொடர்பாக பேசும்போது ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் நாம் பேச வேண்டும். மாகாண சபை தேர்தல், காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரம், காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடயம் போன்ற பல விடயங்களை நாங்கள் பேசினோம். அது எமது கட்சியின் கொள்கை, அதை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெளியானதா வினாத்தாள் சிஐடியில் முறைப்பாடு. தற்போது நடைபெற்று வரும் காபோதா உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்தது என்று வெளியாகியுள்ள தகவல்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது. பிரதி பரீட்சைகள் ஆணையாளரால் கடந்த வாரம் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே வெளியாகியது என்று சமூக வலைத்தளங்களில் பல்வேறு தகவல்கள் கடந்த நாள்களில் பரவியிருந்தன. இது தொடர்பாக பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட விசாரணையில் வினாத்தாள் வெளியானமைக்கான எந்த ஒரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆயினும் இது தொடர்பாக முறையான மற்றும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் நீச்சல் தடாக சீரமைப்பில் குழப்பம், திரை நீக்காது சென்றார் அமைச்சர். பராமரிப்பின்றி கைவிடப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக சீரமைப்பை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. ஆயினும் சில வருடங்களில் அந்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் அந்த நீச்சல் தடாகத்தை சீரமைப்பதற்குரிய நடவடிக்கையை எடுத்திருந்தது. நேற்று கல்லூரிக்கு சென்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டார். டைவிங் நீச்சல் தடாகத்தை குறிப்பிட்ட அளவினரே பயன்படுத்துவார்கள். அந்த நீச்சல் தடாகத்தை ஆழம் குறைந்த சாதாரணமான நீச்சல் தடாகமாக மாற்றினால் அதிகளவானோர் பயன்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்ட அமைச்சர், பொது நிதியில் சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது அதிகளவானோருக்கு பயனளிக்கும் வகையில் முடிவு எடுக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தார். ஆயினும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மட்டத்தில் இந்த யோசனையை ஒரு சாரார் ஆதரவு தெரிவித்த போதும் இன்னொரு தரப்பினர் அதை எதிர்த்தனர். இந்த குழப்பம் காரணமாக முடிவெதும் எடுக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. அதையடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் உரையாற்றிய போதும் சீரமைப்புக்கான நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்யாத அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். பாடசாலை அதிபர் உட்பட சிலர் நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய கோரிய போது அதை மறுத்த அமைச்சர் இந்த விடயத்தில் பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மழை தொடரும். நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை அடுத்து வரும் சில நாட்களுக்கு தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்திலும் மேல் சப்ரோமா வடமேல் தென் மாகாணங்களில் தென் மாகாணங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி கிடைக்கலாம் என்று எதிர்வு கூறப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையர் தின நிகழ்வு தனி சிங்களத்தில் அறிக்கை, தமிழ் மொழி எங்கே கேள்வி எழுப்பிய ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புத்த சாசன அமைச்சினால் காண்பிக்கப்பட்ட இலங்கையர் தின அறிக்கை ஒன்றில் தமிழ் மொழி காணப்படாமை தொடர்பில் ஜனாதிபதி அதிருப்தி வெளியிட்டதுடன் அறிக்கையில் தமிழ் மொழியை இணைக்குமாறு உத்தரவிட்டார். இன நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை தினம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் குறித்த நிகழ்வு பற்றி சிறுபான்மை கட்சி தலைவர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது புத்த சாசன அமைச்சினால் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவுள்ள நிகழ்ச்சிகள் தொடர்பிலான அறிக்கை ஒன்று ஜனாதிபதி உள்பட சிறுபான்மை பிரதிநிதிகளுக்கு காண்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சோமரத்ன ராஜபக்சவை மீண்டும் சந்திக்கும் ஓஎம்பி அதிகாரிகள். காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்சவை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருப்பதாகவும் அனுமதி கிட்டும் பட்சத்தில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளில் இச்சந்திப்பு இடம்பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி விஜய விக்ரம ஊடாக ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வலிந்து காணாமலாக்கப்படல்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ளதான விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ச தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடுதாசி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு மிக மோசமான மனித பேரவலம். தமிழீழ தேசிய கொடி தின நிகழ்வில் பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவிப்பு. இன ஒழிப்பு நிகழவில்லை என சித்தரிக்க விரும்புவோர்கள் கொழும்பு திரும்புங்கள். இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அங்கீகரிப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அதனை இலங்கை விவசாய கழகம் எதிர்க்கின்றது. இலங்கையில் இனவழிப்பே இடம்பெறவில்லை என்பது போல் சித்தரிப்பதற்கும் வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புபவர்கள் கொழும்புக்கே திரும்பிச் சென்று விடலாம் என பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். உலகத் தமிழர் உரிமை குரல் அமைப்பினால் கடந்த வெள்ளிக்கிழமை பிரம்டன் நகரில் நடத்தப்பட்ட தமிழீழ தேசிய கொடிநாள் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கும் அவர்களது குரல்கள் நசுக்கப்படுவதற்கும் மத்தியில் பிரம்டன் நகரம் தமிழ் மக்களுடன் நிற்கின்றது. தமிழர்கள் அவர்களது அன்புக்குரியவர்களை இழந்தனர். துப்பாக்கி முனையில் நிறுத்தப்பட்டதுடன் பல்வேறு வகையிலும் உயிர் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்தனர். இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இன ஒழிப்பு நாம் வாழும் காலத்தில் பதிவான மிக மோசமான மனித பேரவலம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரயில்களில் மோதும் ஜானைகள், பல ரயில் சேவைகள் நிறுத்தப்படும் அபாயம். மகப முதல் காங்கேசன்துறை நோக்கி பயணம் செய்யும் சரக்கு மற்றும் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் எரிபொருள் ரயில் சேவைகள் நேற்று நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட உள்ளதாக ரயில்வே லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் இன்ஜினியர்ஸ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன விஜயந்துவ தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக இன்று இரவு சேவையில் ஈடுபடும் இரவு தபால் ரயில் சேவைகளிலிருந்து விலக எதிர்பார்ப்பதாக சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், ரயில்களில் ஜானைகள் மோதுவதால் பெரும் தடைகள் ஏற்பட்டுள்ளன. மகவையிலிருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் போது ஏற்படும் ஜானை ரயில் மோதல்களால் காற்று ஜானைகளுக்கும் ரயில்களுக்கும் சேதம் ஏற்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மக்களின் வாக்குகளில் தங்களையே அபிவிருத்தி செய்தனர், அமைச்சர் சுனில் குமார கமகே குற்றச்சாட்டு. வடக்கில் நீண்ட காலம் அபிவிருத்தி நடக்கவில்லை. இங்கிருந்தவர்கள் வடக்கு மக்களின் வாக்குகளை பெற்று தங்களையே அபிவிருத்தி செய்தார்கள் என விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சுனில் குமார கமகே குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் புதிய உள்ளக விளையாட்டரங்குக்கான அடிக்கல் நாட்டிய பின்னர் கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த கோரிக்கையால் நாம் இவ்விளையாட்டு அரங்கை செய்யவில்லை, நாமாக உணர்ந்து இதனை நின்று செய்துள்ளோம். அமைச்சராக நான் முதன் முதலாக பயணத்தை மேற்கொண்டது யாழ்ப்பாணத்துக்குத்தான். அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்துக்கு என்ன தேவை என தீர்மானித்தோம். என்னுடைய சொந்த மாவட்டம் காலி. அமைச்சராக இன்னமும் அந்த மாவட்டத்துக்கு போகவில்லை. தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்த நாம் முயற்சிக்கின்றோம். நமக்கு அதிகாரம் தொலைவில் இருந்தபோது நாம் தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்த முயற்சித்தோம். சிங்கள, தமிழ், முஸ்லீம் என்பதல்ல, மனிதராக நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்துக்கு விளையாட்டு அபிவிருத்திக்கே அதிகளவான நிதி ஒதுக்கீடு. யாழ் மாவட்டத்துக்கான இவ்வருட நிதி ஒதுக்கீட்டில் விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டிற்காகவே அதிகளவாக நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் நிர்மாணிக்கப்படவுள்ள யாழ்ப்பாண மாவட்ட உள்ளக விளையாட்டரங்கான அடிக்கல் நாட்டு விழாவில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்துக்கான இவ்வருட நிதி ஒதுக்கீட்டில் விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டுக்காகவே அதிகளவாக நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்று அடிக்கல் நடுகை செய்யப்படும் இந்த உள்ளக விளையாட்டரங்கின் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி விளையாட்டு வீரர்களிடம் உத்தியோகபூர்வமாக களியல் கையளிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.